Happy morning.
Hello friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எப்போவுமே நான்வெஜ் ரெசிபி ஒன்று இருந்தால் வெஜ் ரெசிபி ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி, கூடவே எனக்கு பிடிச்ச எங்கள் ஊர் ஸ்டைலில் தக்காளி பச்சடி. இந்த தக்காளி பச்சடி சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த தக்காளி பச்சடி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கையால் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அம்மா அடிக்கடி செய்கிற இந்த தக்காளி பச்சடியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், சிக்கன் பிரியாணி வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ணினா மசாலாவில் செய்யலாம். அப்போ யார் ரெடி பண்ண மசாலா கடையில் வாங்குனீங்கன்னா கடையில் வாங்கினோம். ஆனால் நமக்கு பரிச்சயமான ஒரு யூடியூபர்கிட்ட இருந்து பிரியாணி மசாலா அவங்க கடையிலேயே போயிட்டு வாங்கி இன்றைக்கி அந்த மசாலாவில் தான் பிரியாணி பண்ணினேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அது கடையில் வாங்கின மாதிரியான ஒரு டேஸ்ட் கொடுத்துச்சு. ரொம்ப பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாங்க. ரொம்ப உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க அந்த எந்த யூடியூபர்கிட்ட இருந்து நம்ம பிரியாணி மசாலா வாங்கணும்னு பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்க பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான அந்த உதிரி உதிரியாக சிக்கன் பிரியாணி குக்கரில் தம் போட போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. குக்கரில் நம்ம எப்படி தம் போடுறது? குக்கரில் நம்ம விசில் விட்டு தான் பிரியாணி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி குக்கரில் நான் ரெகுலராக எப்படி தம் போடுவேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெஜ் பிரியர்களுக்கு தக்காளி பச்சடி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அமேசிங்கான டேஸ்ட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், Nan Katrathu அந்த சேனல்லேருந்து அவங்களோட கடைக்கே போயிட்டு இந்த பிரியாணி மசாலா வாங்கினோம். சீரக சம்பா அரிசி இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு எடுத்து இருபது நிமிஷம் ஆச்சு ஊற போட்டிருக்கிறேன். நல்லா பழைய அரிசி, அதனால் இருபது நிமிஷம் ஊற போட்டிருக்கிறேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் எடுத்து காமிச்ச அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டெண்ணா எடுத்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது இந்த தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ரெண்டையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ மல்லி புதினா இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரம்ப இலைங்க. இது வந்து வீட்டிலையே ரம்ப இலை செடி இருக்கிறதுனால நான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ரம்ப இலை இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற மாதிரி பிரிஞ்சி இலையை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. புதினாவுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தொட்டியில் வளர்ந்த புதினா நல்ல ஒரு மணங்க. அது நல்லா செழிப்பாக வளர்ந்துருந்துச்சு. ஒரு குச்சி தான் வச்சேன். அதிலேருந்து அப்படியே கிள கிளையாக தாவி நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. அந்த தொட்டிக்கிட்ட போனாலே அவ்வளோ மணமாக இருக்குது. நீங்களும் கடையில் புதினா வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சின்ன த பெயிண்ட் டப்பாலையாவது இந்த மாதிரி குச்சிகளை நட்டு வச்சு டெய்லி தண்ணி ஊற்றுங்க. வீட்டில் வளரும்போது நல்லா மணமாகவும் நல்லா செழிப்பாகவும் வளரும். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரம், சோம்புன்னு எடுத்து வச்சுட்டேன். சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது முந்நூறு கிராம் அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். பிரியாணிக்குன்னு சொன்னால் அதே சைஸுக்கு நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு நூற்றம்பது எம்எல்க்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சூடானதும் ஒன் ஒன்று ரெண்டாக பிச்சு வச்ச ரம்ப இலை சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸையும் சேர்த்துக்கோங்க. ரம்ப இலை இல்லாதவங்க பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் இந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருந்த தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் மூணையும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு செகண்ட் அப்படியே வதக்கி விடலாம். நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் அந்த ராஸ்மெல் போக வதங்கி வரட்டும். இது மாதிரி வதக்கி விடும்போது அதோட ராஸ்மெல் போயிடும். நம்ம ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க. குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷமாவது வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஹோம்மேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் எப்போவுமே நூறு கிராம் இஞ்சினா நூறு கிராம் பூண்டு இப்படி சேர்த்து தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எண்ணெய் எதுவுமே சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி டப்பாவில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மல்லி இலையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடுங்க. பிரியாணிக்குங்கும் போது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கனையுமே இந்த மசாலாவோடைய நல்லா இப்படி வதக்கி விடுங்க.
Nan Katrathu YouTube சேனல்லேருந்து ஆல்ரெடி ஏபிசி மால்ட் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு நூறு கிராம் அளவுக்கு தான் வாங்கினோம். அப்புறம் நேர்லேயே கடையில் போய் வாங்கலான்னு சொல்லி கடைக்கு போயிட்டு அரை கிலோ அளவுக்கு ஏபிசி மால்ட்டும் இந்த பிரியாணி மசாலா நூறு கிராமும் வாங்கிட்டு வந்தோம். இந்த நூறு கிராம் பிரியாணி மசாலா வந்து எண்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கினோம். இப்போது இந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது பொடியாக நறுக்கின மல்லி இலையும் நம்ம எடுத்து வச்ச புதினா இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா இலை பாருங்கள், நல்லா எவ்வளோ பெரிய பெரிய இலையாக வ வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி நல்ல வாசமாக இருந்துச்சு. இலைக்குன்னு அப்படி ஒரு வாசமாக இருந்தது. நான் சும்மாவே எடுத்து ஒன்று ரெண்டுமா சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்தது. பச்சையாக சாப்பிட்றதுக்கு கடையில் வாங்குகிற புதினா அந்தளவுக்கு டேஸ்ட்டு நம்ம வந்து வெறுமனே சாப்பிட முடியாது. வாசமும் கம்மியாக தான் இருக்கும். வீட்டில் வளர்ந்ததுனால என்னமோ தெரில, நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. இப்போ மல்லி புதினாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விடும்போது நல்லா உப்பு மசாலா எல்லாமே அந்த எண்ணெயில் வெந்து வரும். இதில் தண்ணி அளவு வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குங்க. நான் வந்து டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இங்கே நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த சாறு இருக்கத்தாங்க செய்யும். அதனால் தண்ணி வந்து ஸ்கி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அதாவது அரை கிலோ சிக்கனுக்கு முந்நூறு முந்நூறு கிராம் அரிசிக்கும் மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா சேர்த்தேன். கரெக்டாக காரமெல்லாம் கணக்காக இருந்துச்சுங்க. இப்போ மசாலா பொடியை சேர்த்துட்டு, அதாவது பிரியாணி மசாலாவை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டதுக்கப்புறம் இதுலேயே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பாதி அளவு வெ வெந்துடும். இப்போ அந்த கிரேவியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை டம்ளர் அளவுக்கு, அதாவது தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு கிரேவி இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு அதே அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒன்றரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நல்லா இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு அந்த சிக்கனை அதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க பரட்டி விட்டு. இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியிலே நம்ம எவ்வளோ தண்ணி இருக்குன்னு அளந்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு, அது மட்டுமே கணக்காக இருக்குங்க. அரிசியும் நம்ம வந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுருக்குறோம். அதனால் அரிசியுமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. ஆல்ரெடி அந்த கிரேவியே பார்த்திங்கன்னா அரை டம்ளருக்கு இருக்கும். அதனால நீங்கள் அதுக்கு அதிகமாக நீங்கள் வந்து தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா பிரியாணி குழஞ்ச மாதிரி ஆகிடும்.
இப்போ ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு செக் பண்ண மாட்டேன், அதனால் பொண்ணு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டா, அதனால் சரி ஓகே அவங்களே உப்பு செக் பண்ண சொல்லிடலாம், நான் அவங்க கையில் கொடுத்து உப்பு செக் பண்ண சொன்னேன். உப்பு ம ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு ஒன்றும் தெரியல அப்படின்னாங்க. அதனால் ரெண்டாவது ஒரு டைம் பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குதுமா அப்படின்னாங்க. சரின்னு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே நம்ம வந்து அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூக்கலாக இருக்கணும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. திருப்பியும் ஒருக்க உப்பு பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்க சொன்னாங்க. உப்பு கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்தாச்சு. நான் வாங்கியிருக்கிறது துறையூர் சீரக சம்பா பிரியாணி அரிசி. இங்கே வந்து இந்த அரிசி வந்து நல்லா ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே அதுதான் வாங்குவோம். இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்குறேங்க. இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா அரிசி இந்த மாதிரி தண்ணியும் சம அளவுக்கு வரும். இந்த டைமில் தான் நம்ம தம் போடணும். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ குக்கரை வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு பழைய தோசைக்கல்லை இப்படி அடுப்பு மேலே வச்சு தோசைக்கல் மேலே குக்கரை வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் இருபது நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதாவது விசில் போட்டு வைக்கணும். ஆனால் விசில் வராத அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். கரெக்டாக இருபது நிமிஷம் டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரியாணி ரெடியாக இருக்குங்க. லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கூட ஒரு விசில் வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் கழித்து நம்ம மூ அந்த விசில் எடுத்துகிட்டு பாருங்கள், பிரியாணி பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ மணமாக கலரும் சூப்பராக இருந்தது. சாதமும் அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் பிரியாணியை நீங்கள் தம் போட்டு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அடி பிடிக்காது கொஞ்சம் கூட, சாப்பாடு குழையாது. தண்ணி அதிகம் வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடு குழைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதிரி சூப்பராக நம்ம பாத்திரத்தில் தம் போடுற மாதிரியே குக்கர்லேயும் இந்த மாதிரி தம் போட்டு பாருங்கள். இப்போ நம்ம உடனே எடுத்து சர்வ் பண்ண வேண்டாம். அடுப்பும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு மேலாப்பில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சே அப்படியே தூவி விட்டுருங்க.
ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் டைம் ஆகும்போது பிரியாணி வந்து வர வரன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தே நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணலாம். இதே அடுப்பு மேலேயே இருக்கட்டும். அந்த கல் சூட்டுக்கு அந்த நெய்யெல்லாம் பிரியாணியோடு கலந்து இன்னுமே மணமாயிடும். சூப்பராக அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பசி பசின்னு அந்த பிரியாணியோட மணத்துக்கு பசி பசின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே மணமும் அந்த பார்க்கறக்கு கலருமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் எப்போவும் செய்கிற பிரியாணியை விட அவ் இந்த இந்த கலர் பிரியாணி வந்து வீட்டில் பிள்ளைங்க என்ன சொன்னாங்கன்னா, சூப்பராக இருக்குதும்மா, அப்புறம் இந்த பிரியாணி மசாலா வந்து கடையில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் கிடைக்கிது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். பிள்ளைங்களுக்கு பக்கத்தில் ரைத்தா வச்சு கொடுத்தேன். குக்கரில் தம் போட்டு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த தக்காளி பச்சடி செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு புதினா ஃப்ளேவருக்காக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரை மூடி தேங்காயிலையும் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மிக்சி ஜார் வந்து இப்போ தான் நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே இந்த அரைப்பல் தேங்காயும் பல்லு பல்லாக கீறினதை போட்டு வச்சுட்டேன். போட்டுட்டு அது கூடவே இப்போ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது தாளிக்கிறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகணும். சூடாகினதுக்கப்புறம் நம்ம எப்போவும் நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு நான் ஆயில் சேர்த்ததுனால அஞ்சு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேங்க. ஆயில் நல்லா சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதாவது ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் இப்போ இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த pachadi செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து வச்சுருந்த நாலு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி பல்லு அந்த பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான், மிளகாத்தூள் நம்ம சேர்க்க மாட்டோம். நீங்கள் பச்சை மிளகா சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க.
தக்காளி நம்ம pachadi செய்கிறப்போ நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கினீங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த தக்காளி வதங்கி வந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கி நல்லா குழைவாக வெந்து வரும். நீங்களும் இந்த தக்காளி பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு பக்கத்தில் ஒரு வத்தலோ அப்பளமோ வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு மசிச்சு நம்ம வதக்கி விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். எப்போவுமே நம்ம சேனலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி இருந்துச்சுன்னா அது கூடவே வெஜ் ரெசிபியும் இருக்குங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளியை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருங்க. அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசி அதையும் நம்ம அந்த தக்காளி பச்சடிக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு போதுமானு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா வேக விட்டுருங்க. இடைக்கிட ஒரு ரெண்டு வாட்டி எடுத்து கிளறி விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் வெந்து நல்லா த கொஞ்சம் தக்காளியெல்லாம் நல்லா மசாலாவோடு வெந்து வந்திருக்குது. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான தக்காளி பச்சடி ரெடி ஆகிடுச்சு. வாங்க, நான் சுட சுட பக்கத்தில் வச்சு சாப்பிட போகிறேன். நான் வந்து இதுக்கு சைடிஷாக கத்திரிக்காய் வத்தல் தான் நான் போட்டு வச்சுருந்தேன். அதை பொரித்து வச்சுருக்குறேங்க. வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். சுட சுட தக்காளி ச pachadi வச்சு சோறு சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.